நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம். இந்த தை மாசத்தை பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். அப்போது இந்த தை மாதங்களில் என்ன மாதிரி சிறப்பு விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த தை மாதம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி, தை மாதம் 11ஆம் தேதி அமாவாசையிலிருந்து 7வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரத சப்தமி. இந்த ரத சப்தமி வந்து பார்த்தீங்கன்னா வருடம் தோறும் இதனோட முக்கியத்துவமான விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரத சப்தமி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய ஜெயந்தி தான் ரத சப்தமின்னு சொல்றா. இது பானு சப்தமின்னு கூட சொல்லுவா. அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணத்துல 7 குதிரைகள் பூட்டிய வாகனத்துல வடக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுவாராம். அப்போ சூரிய பகவானுடைய அந்த வெளிச்சம் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து முழுசா இந்த வெளிச்சம் விழக்கூடிய காலம்தான் இந்த ரத சப்தமி தை மாதத்தில். இப்போ நம்ம ஒவ்வொருவரும் இந்த ரத சப்தமியை நம்ம எதுக்காக பயன்படுத்திண்டா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்போ வருடந்தோறும் தை மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற ரத சப்தமியை கண்டிப்பாக சூரிய ஜெயந்தியை நம்ம வழிபாடு பண்ணணும். இந்த விஷயத்த, இந்த விழாவை எங்க சிறப்பாக கொண்டாடுறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Tirupati Tirumala வில் வந்து ரொம்ப மிகப்பெரிய புஷ்கரணியில அங்கே பண்றா. வருஷ வருஷம் வந்து பார்த்தோம்னா நம்ம மாதிரி மக்கள் அந்த ரத சப்தமியை வந்து செலக்ட் பண்ணி அதில் புக் பண்ணி அங்கே போய் வழிபாடு பண்ணுறா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரையில் இல்லை குளக்கரையில் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த இடங்கள்ல, இப்போ திருப்பதியில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற புஷ்கரணியில குளிக்கிறச்ச வெள்ளை இருக்க இலைகளை வந்து வச்சுண்டு அதை தான் வந்து வச்சு குளிக்கிறா. அது எப்படி ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் சொல்லுறேன். ஏன் வெள்ளை இருக்கு அப்படின்னா சூரியனோட இலையே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்க தான். நம்ம வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் விலகணும், நோய் நொடிகள் பிணிகள் விலகணும், நம்ம வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஆரோக்கியம் சிறக்கணும் அப்படின்னா இந்த சூரியனோட வெளிச்சம் பூமியில படுற காலத்தை நமக்கான காலமா நம்ம பயன்படுத்திக்கணும். அதுதான் இந்த தை மாதத்தின் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளருக்கு இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தில் 2, 2 கைகள்ல 2, 2 ஷோல்டர்ல 2, தலையில 1, மொத்தம் 7 இலைகள். அந்த 7 இலைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னா சப்தஸ்வரங்கள், சப்தமினாலும் 7 தான். அப்ப அந்த 7 இலைகள்ல வந்து பச்சரிசியில மஞ்சள் கலந்து அந்த அச்சதையை அதுல வச்சு நாம இப்போ 6 இருக்கு அப்படின்னா அப்படியே முழுகணும், கடல்ல குளிக்கணும். இல்லை இந்த 2 வசதி இல்லாதவா வீட்டில் கூட நம்ம செய்யலாம். அப்போ இந்த அச்சதையை வந்து வச்சு நம்ம தலை முழுகிறச்ச நமக்கு இருக்கிற நோய்கள், பிணிகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் இந்த ரத சப்தமியில விலகும்.
அப்போ சப்தமினாலும் 7 தான். அப்ப சப்தமி திதியில பிறந்தவா இந்த ப்ராசஸை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்ப சப்தமியில பிறக்கிறவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகமும் தனுசும் சூன்யமாகும். கடகம் அப்படிங்கிறது தாயாருடைய வீடு, தனுசு அப்படிங்கிறது தந்தையாருடைய வீடு. அப்ப சப்தமி திதியில யாரெல்லாம் பிறக்கிறாளோ அவ பிறந்தவொடனே தாய் தகப்பனுக்கு ஒரு மிகப்பெரிய தோஷத்தை கொடுக்கறது. நிறைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினைகள் கூட ஏற்படுறது. அப்போ இந்த மாதிரி ரத சப்தமியில நாம வழிபாடு பண்ணோம்னா நம்மளுடைய சந்ததிகள்ல மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்காது. பிரிவினை, போராட்டம், இந்த மாதிரி கர்ம வினை தோஷம், ஊழ்வினை தோஷம் இதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த ரத சப்தமிய நமக்கான ஒரு விஷயமா நம்ம பயன்படுத்திண்டா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒளி வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு சொல்றா. அப்ப ரத சப்தமியில அந்த அச்சதையை வச்சு நம்ம குளிக்கணும். இந்த ரத சப்தமி வரும் நாள்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த சூரிய ஜெயந்தியை வந்து அதிகாலையில இது எப்ப பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயம் ஆகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னதாக இந்த விஷயத்த பண்ணணும். இப்போ சூரிய உதயம் வந்து ஒரு 6:30க்கு சூரிய உதயம் ஆகிறது அப்படின்னா அதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த ப்ராசஸை நம்ம பண்ணணும். இந்த பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி இந்த அட்சதையெல்லாம் வச்சு குளிக்கிற விஷயம்லாம் பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு சூரிய உதயமான உடனே நம்ம என்ன பண்ணணும், கிழக்கு நோக்கி அமர்ந்து சூரிய பகவானை பார்த்து ஒரு செம்பு சொம்புல வந்து நீர் வச்சு ஃபர்ஸ்ட் நீர் வார்க்கணும். சூரிய பகவானை பார்த்து நம்ம நீர் வார்க்கணும். இது தெரியாத போற விஷயம் கிடையாது. தாராளமா ஆண் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். அதுவும் குடும்ப சமேதரா செய்யறது ரொம்ப சிறப்பு. சூரியன் அப்படின்னாவே சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லுவா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா புராண கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா வேற யாரையுமே அந்த குடும்பம் அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்றது இல்ல, சூரிய குடும்பம்னு சொல்லுறா. அப்ப குடும்பத்துல நாம எத்தனை பேர் இருக்கிறோமோ, கணவன் மனைவி குடும்ப சமேதரா நம்மளோட குழந்தைகள், நம்மளுடைய வீட்டுல இருக்கிற முதியவர்கள், மூத்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து அதிகாலையில அந்த தட்சணையை வச்சு வெள்ளருக்க இலையை யூஸ் பண்ணணும். அந்த இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு இலையா கிடைச்சி அதை நீங்க வச்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். கட்டாயமா நீங்க தொலைனீங்கன்னா கிடைக்கும். நிறைய வீடுகள்ல இப்ப வெள்ளருக்கையை வச்சு வளர்த்துறான். அந்த இலைகளை 7 இலைகளை பறிச்சுண்டு வந்து அச்சதையை வச்சு எல்லாரும் குளிச்சு முடிச்சிடணும். இப்போ இந்த விஷயம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வீட்டுல தூங்குறாரு அப்படின்னாலும் இருக்கப்படாது. குடும்ப சமேதரா எல்லாரும் குளிச்சுட்டு வந்து சூரிய உதயம் ஆனவுடனே கிழக்கு பார்த்து முதல்ல சூரியனுக்கு செம்பு நீர்ல வந்து நீர் வார்க்கணும். வார்த்துட்டு அதுக்கப்புறம் சூரியனுக்கு பிடித்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு மலர்கள், செந்தாமரைன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? உங்கள் ஊரில் எந்த பொருள் எந்த பூக்கள்லாம் சிகப்பு கலரில் கிடைக்கிறதோ அந்த பூக்களை வச்சு சூரிய பகவானுக்கு ஆதித்ய ஹிருதயம் படிக்கணும் கட்டாயமாக. உங்களுக்கு தெரிஞ்சா படிங்க, தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி இல்லை யூடியூப்லேயோ நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆதித்ய ஹிருதயம் 7 முறை கேட்கணும். எல்லாரும் அமர்ந்து சூரிய பகவானை நீர் வார்த்துன்னா அந்த சிகப்பு மலர்களால சூரிய பகவானை பார்த்து அர்ச்சனை பண்ணணும். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆராதனை பண்ணணும். அதுக்கப்புறம் நெய் தீபம் 7 தீபம் நீங்க செலுத்தணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, கோதுமை அப்படியே ஒரு இலையை வைத்து அந்த இலையில வந்து கோதுமையை பரப்பி அந்த கோதுமை மேல 7 தீபங்கள் ஏற்றணும். ஏன்னா சப்தமினா 7, 7 ஸ்வரங்கள். அப்ப அந்த 7 நெய் விளக்கை ஏற்றி சிகப்பு மலர்களால சூரிய பகவானை ஆராதனை பண்ணி ஆதித்ய ஹிருதயம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் பாடணும், இல்லைன்னா கேட்கணும். இதை நீங்க கேட்டு சூரிய பகவான்கிட்ட எங்களுக்கு இருக்கிற போராட்டங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகணும், சூரியனோட அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்கணும், சூரியனை கண்ட பனி போல் நம்மளுடைய தோஷங்கள் கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் விலகணும்னு சூரிய பகவான்கிட்ட நம்ம நமஸ்காரம் பண்ணணும். முதல்ல வந்து சூரியனை கண்ட பனி போல் அனைத்து விஷயங்களும் விலகணும்னு நீங்க மனசார அவட்ட கேட்டீங்கன்னா அத்துணை விஷயங்களும் கிடைக்கும். ஒவ்வொரு வைபவங்களும் திருவிழாக்களும் ஒவ்வொரு விஷயம் நமக்காக படைக்கப்பட்டது. அதை நாம பயன்படுத்திட்டு நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணோம். எல்லாரும் பண்ணி அதுக்கப்புறம் கோதுமையால் ஆன நெய்வேத்தியம் எதை வேணா நீங்க பண்ணுங்க. கோதுமையால நிறைய நெய்வேத்தியங்கள் இருக்கு. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை கேசரி கூட இருக்கு. அதை கூட நீங்க செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுல உட்காந்து அந்த குடும்ப சமேதரா. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, குடும்பம் அமையாதவர்கள் இந்த பானு சப்தமி விரதம் இருந்து விரதம் இருந்து சூரிய பகவான மனசார நீங்க வந்து கேட்டேன்னா உங்களுக்கு அந்த குடும்பத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா சூரிய குடும்பத்தை அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்ப நம்ம ஒரு குடும்பமா உக்காந்து ஒரு கோரிக்கையை நம்ம வச்சு நம்ம கேட்கறச்ச நம்மளுடைய வாழ்க்கையில அத்துணை விஷயங்களை அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணும். இதுல ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மகாபாரத போர்க்காலங்கள்ல பீஷ்மர் வந்து நினைச்ச நேரத்துலதான் எனக்கு, நான் எப்போ நினைக்கிறேனோ அப்பதான் எனக்கு மரணம் ஏற்படணும்னு அவர் ஒரு வரம் வாங்கியிருப்பார், வரம் கொடுத்திருப்பா. அப்ப அந்த வரத்தை வந்து அவர் எந்த காலத்துல பயன்படுத்தினார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த பானு சப்தமியில தான், இந்த ரத சப்தமியில தான் எனக்கு மரணம் ஏற்படணும்னு அவர் கேட்டுக்கிட்டார். அதனாலதான் அந்த காலத்துக்காக அவர் பல வருடங்களா காலம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறது புராண கதைகள்ல சொல்லுறது. அப்போ இந்த சப்தமி ஒரு முக்தி காலம் அப்படின்னு சொல்லறா. அப்போ இந்த ரத சப்தமிகளை நமக்கு என்ன தேவைப்படுறதோ, நம்மளோட குடும்பம் பொருளாதாரம் எல்லாம் கேட்டாலும் கொடுத்துருவோம். அப்போ இந்த ரத சப்தமி காலங்கள்ல வெஹிக்கல், இந்த கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், உங்களுக்கு என்ன தேவையோ இந்த காலங்கள்ல நீங்க முன்னாடியே புக் பண்ணி வச்சுண்டு அப்போ போய் நீங்க எடுத்தேன்னா அது காலத்துக்கும் நிலைச்சிருக்கும். ஒண்ணு வாங்கினா இன்னொன்னு வாங்கலாம். நம்ம வீட்டுல இனி வந்து சுப மங்கள நிகழ்வுகள் தான் நடக்குமா. அந்த சப்தமி, ரத சப்தமி, பானு சப்தமி, சூரிய ஜெயந்தி இதெல்லாம் நம்ம பயன்படுத்திண்டு நமக்கு தேவையான விஷயங்களை இந்த தை மாதங்கள்ல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஜனவரி 25 தை மாதம் 11ஆம் தேதி இதை நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில அத்துணை அச்சீவ்மெண்ட்ஸும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.